ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க டெட் எக்ஸாமுக்கான தமிழ் தான் போட்டுட்ருக்கோம். அதில் 9th book வந்து நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ 9th புக்கில் வந்து நம்ம ஆல்ரெடி 6 இயல் முடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம லாஸ்ட் 3 இயல் தான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம ஓல்டு எடிஷன் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நியூ எடிஷன் கூட பார்க்கலாம், இருந்தாலும் நம்ம ஓல்டு எடிஷன் பார்த்துடலாம் அப்படின்ற ஒரு சேர்த்து பார்த்துட்டோம் அப்படின்னா ஸோ எப்படி கொஸ்டின் கேட்டாலும் நம்ம வந்து என்ன பண்ண முடியும், எடுத்துட முடியும். அதுக்காக தான் வந்து ஓல்டு எடிஷன் சேர்த்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். ஸோ மொத்தத்தில் வந்து ஒரு 40 கொஸ்டின்ஸ் இருக்கும் போது ஓகேங்களா, ஒரு டெஸ்ட் போல நீங்கள் அட்டன் பண்ணுங்க. அட்டன் பண்ணிட்டு உங்களோட மார்க் எவ்வளோ அப்படி வந்து சொல்லுங்க. ஓகேங்களா? சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஸோ நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு என்ன ஆகிட்டு இருக்கும், உடனே வந்துட்டு இருக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஆகுபெயர் எத்தனை வகைப்படும்? ஸோ ஆகுபெயர் எத்தனை வகைப்படும்? ஆகுபெயர்னா உங்களுக்கு தெரியும், உன்னோட இயற்பெயர் என்ன பண்ணும், அதோடு தொடர்புடைய மற்றொன்றுக்கு ஆகி வந்துச்சு அப்படின்னா அதுதான் ஆகுபெயர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஆகுபெயர் எத்தனை வகைப்படும்னா 16 வகைப்படும். ஸோ டி தான் அதுக்கான ஆன்சர், 16 வகைப்படும். அடுத்த ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, பொருந்தா இணை எது? ஸோ இதுல எது பொருந்தாம இருக்குன்னு பாருங்க. சூப்பர், நேரம் நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க, நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். முல்லையை தொடுத்தால், முல்லையை தொடுத்தால் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா முதலாகு பெயர், அதாவது அதனோட முதற் புள்ளியாகிய முல்லை கொடி. ஓகேங்களா? அதன் சில ஒரு பெயர் பூவுக்காகி வருது. முல்லையை தொடுத்தால் அப்படின்றது அந்த செடியை சொல்றாங்க. ஆனா என்ன பண்ணுது, அந்த பூவை தொகுத்தான்றதை நம்ம பொருள் எடுத்துப்போம். ஓகேங்களா? அப்ப அது பொருளுக்கு ஆகி வரதுனால பொருளாகு பெயர். அதனோட இன்னொரு பெயர் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதலாகு பெயர்னு சொல்லுவாங்க. அப்ப இது கரெக்ட் தான். வகுப்பறை சிரித்தது. ஸோ வகுப்பறை சிரித்ததுன்றது அங்க இருக்கக்கூடிய மாணவர்களை தான் குறிப்பிட்டு சொல்றாங்க. அதனால அது என்னது, இடவாகு பெயர். வற்றல் தின்றான். ஸோ வற்றல் தின்றான் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அந்த வற்றல் அப்படின்ற அந்த வற்றிய உணவுக்கு அந்த வற்ற வச்சாங்களே அந்த தொழிலை குறிக்குது. ஓகேங்களா? அப்ப அது வந்து தொழிலாகு பெயர். அப்ப இதுவும் கரெக்ட் தான். பைங்கூழ் வளர்ந்தது, பைங்கூழ் வளர்ந்தது அப்படின்றது கூழ் அப்படின்ற காரியம் கருவிக்காகி வர்றதுனால இது என்னதுங்க, காரியவாகு பெயர் அப்படின்னு வரணும். ஸோ கருவிவாகு பெயர் வந்து தவறு. ஓகேங்களா? வானொலி கேட்டு மகிழ்ந்தார் அப்படின்றதான் கருவிவாகு பெயர்ல வரணும். அப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். 5 மீட்டர் வெட்டினான் என்பது டேஷ். 5 மீட்டர் வெட்டினான் என்பது டேஷ். ஸோ மீட்டர்ல என்ன பண்ணுவாங்க, நீட்டி அளக்கக்கூடியதாக தான் இருக்கும். அது என்ன சொல்லுவாங்க, அப்போ நீட்டல் அளவை ஆகுபெயர்னு சொல்லுவாங்க. மீட்டர்லாம் நீட்டி அளக்கக்கூடியதாக இருக்கும், அதனால அது வந்து நீட்டல் அளவை ஆகுபெயர் அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இதே வந்து பார்த்தீங்கன்னா 5 லிட்டர் அப்படின்னா முகந்து தான் கொடுப்பாங்க, அது வந்து முகத்தல் அளவை ஆகுபெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே வந்து ஒரு 1/4 கிலோ கொடு அப்படின்னா இப்போ கத்திரிக்காய் 1/4 கிலோ எடுத்து எடுத்து வச்சு தான் கொடுப்பாங்க, அதனால அது எடுத்தளவை ஆகுபெயர்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதே ஒன்று பெற்றால் ஒளிமயம் அப்படின்னா கவுண்ட் பண்றது, அதனால அது என்ன அளவை ஆகுபெயர்னு சொல்லுவாங்க. அப்ப ஆனா இதுக்கான ஆன்சர் வந்து நீட்டல் அளவை ஆகுபெயர். அறிஞர் அண்ணாவை படித்திருக்கிறேன். அறிஞர் அண்ணாவை படித்திருக்கிறேன்.
சூப்பர். இது என்னதுங்க? அறிஞர் அண்ணானா அவருடைய நூலுக்கு ஆகி வரதுனால. ஓகேங்களா? ஸோ கருத்தாக ஆகி வரதுனால என்னதுங்க? கருத்தாவாகுபெயர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கருத்தாவாகுபெயர் தான் வந்து அறிஞர் அண்ணாவை படித்திருக்கிறேன். அடுத்து ஐந்தாவது கேள்வி, இந்திய தேசிய இராணுவத்தை டேஷின் தலைமையில் டேஷ் உருவாக்கினர். ஸோ இந்திய தேசிய இராணுவம் யாரோட தலைமையில யாரால உருவாக்கப்பட்டது? சூப்பர். யாருங்க? மோகன் சிங். மோகன் சிங் அப்படின்றவரோட தலைமையில ஜப்பானியர்கள் தான் வந்து உருவாக்கி இருப்பாங்க. அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து சரியானதை தேர்ந்தெடு. பாருங்க, கொடுக்கப்பட்டதுல எது சரியா இருக்குன்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுங்க பார்க்கலாம். Very good. இது சொற்பொருள் அப்படின்றதுனால இதெல்லாம் ஈஸியா நீங்க எடுத்துட்டு இருப்பீங்க. வறுக்கை, வறுக்கை அப்படின்னா பலான்னு வரணும், அப்ப இது தவறு. புல்னா வந்து பறவைன்னு வரணும், இதுவும் தவறு. அல்லல்னா சேறு, இது கரெக்டு தாங்க. மடிவுல்னா சோம்பல்னு வரணும். ஓகேங்களா? அப்போ சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அல்லல்னா சேறு அப்படின்றது தான் கரெக்டா இருக்கு. அடுத்து ஏழாவது கேள்வி, இளங்கமுகு செய்கோலம். இளங்கமுகு செய்கோலம் இதன் இலக்கண குறிப்பு தருக. இளங்கமுகு செய்கோலம் இதன் இலக்கண குறிப்பு தருக. சூப்பர். இளங்கமுகு அப்படின்றது என்னதுங்க? பண்பு தொகை. செய்கோலம் அப்படின்றது வினைத்தொகை. அப்ப எங்க இருக்கு? பில இருக்கு பாருங்க. அப்ப இதுக்கான ஆன்சர் என்னது? பி தான் இதுக்கான ஆன்சர். இளங்கமுகு அப்படின்றது பண்பு தொகை, செய்கோலம் அப்படின்றது வினைத்தொகை. அடுத்து எட்டாவது கேள்வி, நச்சிலைவேல் கோக்கதை நாடு, நல்யானை கோக்கிள்ளி நாடு இத்தொடர்கள் குறிப்பிடுகின்ற நாடுகள் முறையே. நச்சிலைவேல் கோக்கோதை நாடு, நல்யானை கோக்கிள்ளி நாடு. சூப்பர். கோக்கோதை நாடு அப்படின்னா சேர நாடு, கோக்கிள்ளி நாடு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா சோழ நாடு. அப்ப எங்க இருக்கு பாருங்க? சீல இருக்கு பாருங்க, சேர நாடு சோழ நாடு. அப்ப சி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, வெஜிடபிள் சூப் என்பதன் தமிழ்ச்சொல் யாது? வெஜிடபிள் சூப், ஸோ வெஜிடபிள் சூப்புன்னு சொல்லுவோம், அதனோட தமிழ்ச்சொல் யாது? சூப்பர். எதுங்க? காய்கறி வடிச்சாறு. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ காய்கறி வடிச்சாறு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் சூப் அப்படின்றதோட தமிழ்ச்சொல். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், ஆகாயத்திற்கு அடுத்த வீடு எனும் நூலின் ஆசிரியர் யார்? ஆகாயத்திற்கு அடுத்த வீடு எனும் நூலின் ஆசிரியர் யார்?
சூப்பர். யாருங்க? மு மேத்தா. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஆகாயத்திற்கு அடுத்த வீடு அப்படின்ற நூலோட ஆசிரியர் வந்து யாருங்க? மு மேத்தா தான். அடுத்து 11வது கேள்வி, யாப்பின் உறுப்புகள் எத்தனை? யாப்போட உறுப்புகள் மொத்தம் எத்தனை? சூப்பர். யாப்பின் உறுப்புகள் எத்தனை? 6ங்க. அப்ப ஏ தான் இதுக்கான ஆன்சர். சோ எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை, இது 6 தான் வந்து யாப்போட உறுப்புகள். யாப்பிலக்கணம் அடிப்படையில் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? பாருங்க 12வது கேள்வி, யாப்பிலக்கணத்தின் அடிப்படையில் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? ஸோ யாப்பிலக்கணத்தின் அடிப்படையில் எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறில், நெடில், ஒற்று அப்படின்னு சொல்லிட்டு 3 வகைப்படும். அப்ப பி தான் இதுக்கான ஆன்சர். குறில், நெடில், ஒற்று அப்படின்னு சொல்லிட்டு 3 வகைப்படும். அடுத்து பொறுத்துக. ஸோ பாருங்க, அந்த ஓரசை சீர்ல அசைக்கு என்னென்ன வாய்ப்பாடு வரும் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமானது ஒண்ணு. பொருத்தி ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். சூப்பர், நேரம் பொருத்தி எடுத்துட்டு இருப்பீங்க. ஸோ நேர் என்ற அசைக்கான வாய்ப்பாடு 4, அப்போ 1. நிறை அப்படின்ற அசைக்கான வாய்ப்பாடு மலர், அப்ப 2. நேர்பு அப்படின்ற அசைக்கான வாய்ப்பாடு 3, அப்போ காசு தான். நிறைவுக்கு வந்து பிறப்பு தான். அப்ப எல்லாமே நேருக்கு நேரா இருக்கிறதுனால 1 2 3 4 ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். எல்லாமே நேருக்கு நேரா இருக்கு. அடுத்து 14வது கேள்வி, கருவிலங்கனி என்பது டேஷ். கருவிலங்கனி, கருவிலங்கனி என்பது டேஷ். ஸோ லாஸ்டா நிறைன்னு முடிஞ்சாதான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், கனின்னு சொல்லுவோம். நேர்னு முடிஞ்சா காயின்னு சொல்லுவோம். இந்த ஷார்ட்கட் நம்ம ஆல்ரெடி ஞாபகம் வச்சுக்க சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் என்ன வரணும்? கருவிலனா நம்மளுக்கு என்ன தெரியணும். அதுக்கு நம்ம அந்த ஈரசை சீரா ஞாபகம் வச்சிருக்கணும். நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அப்ப இங்க கேட்கறது நம்ம கருவிலங்கனி தான் கேட்கறோம். கருவிலம்னா நிறை நிறை தான் கருவிலம். அப்ப இன்னொரு நிறை வந்தா கனியா மாறும். அப்ப சி தான் இதுக்கான ஆன்சர், நிறை நிறை நிறை. பொருந்தா இணை எது? சோ 15வது கேள்வி பாருங்க. இதுல எது பொருந்தாம இருக்குன்னு எடுங்க பார்க்கலாம். சூப்பர். சீர் வந்து 4 வகைப்படும். ஆமாங்க, சீர் வந்து 4 வகைப்படும். கரெக்ட் தான். ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நான்கு சீர்னு சொல்லிட்டு சீர்கள் வந்து 4 வகைப்படும். தலை வந்து 7 வகைப்படும். ஆமாங்க, தலை எத்தனை வகையா பிரிப்பாங்க? தலை வந்து 7 வகையா பிரிப்பாங்க. கரெக்ட் தான். அடி வந்து 5 வகைப்படும். ஆமா, இதுவும் கரெக்ட் தான். தொடை 6 வகைப்படும். தவறுங்க. தொடை வந்து எத்தனை வகைப்படும்? தொடை 8 வகைப்படும். தொடை வந்து எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். அப்ப இங்க டி தான் தவறா இருக்கு. அப்ப இதுக்கான ஆன்சர் டி. துடைத்து என்பதன் ஓரசை சீர் எது? துடைத்து என்பதன் ஓரசை சீர்.
சூப்பர். இரு குறில் ஒற்று வந்தா நம்ம என்னன்னு சொல்லுவோம்? நிறை அசைன்னு சொல்லுவோம். அப்ப இரு குறில் ஒற்று வந்திருக்கு. ஓகேங்களா? லாஸ்ட்ல ஊ வந்திருக்கிறதுனால அப்ப நிறைவு. ஓகேங்களா? அப்ப நிறைவுக்கான அந்த வாய்ப்பாடு பிறப்பு. அப்ப டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து 17வது கேள்வி பாருங்க. பொருந்தா இணை எது? சரி, பொருத்தி இதுல எது தவறா இருக்குன்னு எடுங்க பார்க்கலாம். ஓகே சார், நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. மாமுன் நிறை வருவது. ஆமாங்க, மாமுன் நிறை அப்படின்னா இயற்சீர் வெண்டலை, கரெக்டு தான். மாமுன் நிறைனா இயற்சீர் வெண்டலை. காய்முன் நேர் வெண்சீர் வெண்டலை, கரெக்டு தான். காய்முன் நிறை, காய்முன் நிறைனா கலித்தலை, இதுவும் கரெக்டு தான். கனிமுன் நேர், கனிமுன் நேர்னா ஒன்றா வஞ்சித்தலை வரணும். அப்ப டி தான் இங்க இதுக்கான ஆன்சர். கனிமுன் நேர்னா ஒன்றா வஞ்சித்தலை, கனிமுன் நிறைனா தான் ஒன்றிய வஞ்சித்தலை. அப்ப டி தான் இங்க தவறா இருக்கு. அடுத்து 18வது கேள்வி. பொருந்தா இணை எது? பொருந்தா இணை எது? ஸோ ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். சூப்பர். இரண்டு சீர்களை கொண்டது குறளடி. ஆமாங்க, ரெண்டு சீர்கள் இருந்தா குறளடின்னு சொல்லுவோம். மூன்று சீர்களை கொண்டது சிந்தடி, கரெக்டு தான். நான்கு சீர்களை கொண்டது அளவடி, இதுவும் கரெக்டு தான். ஐந்து சீர்களை கொண்டது நெடிலடி, தவறுங்க. அப்போ இதுதான் தவறா இருக்கு. ஐந்து சீர்கள்னா நெடிலடின்னு வரணும், ஐந்துக்கு மேற்பட்ட சீர்கள்னா தான் வந்து கழி நெடிலடின்னு வரணும். ஓகேங்களா? அப்ப டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து 19வது கேள்வி. வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கொஞ்சும், இதில் பயின்று வரும் தொடை எது? இங்க கெஞ்சும்னு வரணும். சூப்பர். ஸோ அப்போ அடிகள் தோறும் இறுதி எழுத்தோ அசையோ சீரோ ஒன்றி அமைவு தான் நம்ம ஏபு தொடை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இங்க இறுதி சீர் வந்து ஒன்றி வரதுனால அப்போ ஏபு தொடை தான் இதுல பயின்று வந்திருக்கு. பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து 20வது கேள்வி பாருங்க. இந்த கொஸ்டின் எதிர்பார்க்கலாம் எக்ஸாம்ல. கூற்று: பெரியார் உயிர் எழுத்துக்களில் ஐ என்பதை ஐ எனவும் ஔ என்பதை ஔ எனவும் சீரமைத்தார். காரணம், சில எழுத்துக்களை குறைப்பதன் மூலம் தமிழ் எழுத்துக்களின் எண்ணிக்கையை குறைக்கலாம் என எண்ணினார். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் பாருங்க. சூப்பர். கூற்றும் சரி, காரணமும் சரி, கூற்றுக்கான சரியானது தாங்க. ஓகேங்களா? அப்ப கூற்று காரணம் இரண்டுமே சரிதான் இதுக்கான ஆன்சர். அப்ப பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து ரைம் என்பதன் தமிழ்ச்சொல் யாது? ரைம் என்பதன் தமிழ்ச்சொல் யாது?
சூப்பர். ரைம்னு என்னதுங்க? ரைம் அப்படின்னா இயைபு தொடை. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ரைம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா இயைபு தொடை. ஓகேங்களா? அப்போ டி தான் இதுக்கான ஆன்சர். ஃபாண்ட் அப்படின்னா தான் வந்து எழுத்துருன்னு சொல்லுவோம். பிலாசபி அப்படின்னா தான் மெய்யியல்னு சொல்லுவோம். சிலபல் அப்படின்னா தான் அசைன்னு சொல்லுவோம். இது வந்து ரைம்னா இயைபு தொடை. அடுத்து 22வது கேள்வி பாருங்க. பொங்கருவி தூங்குமலை பொதிய மலை என் மலையே என பாடியவர் யார்? பொங்கருவி தூங்குமலை பொதிய மலை என் மலையே என பாடியவர் யார்? சூப்பர். யாருங்க? குமரகுருபரர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். குமரகுருபரர் தான் வந்து இந்த பாடலை வந்து பாடியிருப்பாரு. 23வது கேள்வி. பெரியாரின் சிந்தனைகள் எனும் நூலை எழுதியவர் யார்? பெரியாரின் சிந்தனைகள் எனும் நூலை எழுதியவர் யார்? சூப்பர். யாருங்க? ஆனைமுத்து. ஓகேங்களா? சோ ஆனைமுத்து அப்படின்றவர் தான் பெரியாரோட சிந்தனைகள் நூல் எழுதியிருப்பாரு. அடுத்து புது கவிதைகளின் தோற்றமும் வளர்ச்சியும் எனும் நூலின் ஆசிரியர். இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விங்க. புது கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் எனும் நூலின் ஆசிரியர் வள்ளிக்கண்ணன். சீதாங்க இதுக்கான ஆன்சர். வள்ளிக்கண்ணன் தான் வந்து இந்த நூலோட ஆசிரியர். தங்கைக்கு எனும் தலைப்பில் நூலை எழுதியவர். தங்கைக்கு எனும் தலைப்பில் நூலை எழுதியவர் யார்? சூப்பர். யாருங்க? மு வரதராசனார். சீதா இதுக்கான ஆன்சர். மூவா தான் வந்து என்ன பண்ணியிருப்பார், இதை எழுதியிருப்பாரு. அடுத்து 26வது கேள்வி. அணிகளில் இன்றி அமையாதது எது? அணிகளில் இன்றி அமையாதது எது? சூப்பர். அணிகளிலே வந்து இன்றி அமையாதது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஓமை அணி. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஓமை அணி தான் வந்து பார்த்தீங்கன்னா அணிகளில் இன்றி அமையாததா வந்து கருதப்படுது. அடுத்து உவமை உவமேயம் எனும் இரண்டுமே ஒன்று என தோன்ற கூறுவது டேஷ். உவமை உவமேயம் இரண்டுமே ஒன்றுதான் அப்படின்னு சொல்லிட்டு தோன்ற கூறுவது டேஷ். சூப்பர். என்னதுங்க? உருவக அணி. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஓமை ஓமேயம் ரெண்டுமே ஒன்றுதான் அப்படின்னு சொல்லிட்டு தோன்ற கூறுவது எதுனா உருவக அணி தான் வந்து அப்படி தோன்ற கூறும். பின்வரு நிலை அணி எத்தனை வகைப்படும்? பின்வரு நிலை அணி எத்தனை வகைப்படும்? ஸோ பின்வரு நிலை அணினா என்னன்னு தெரியும். ஒரு முன்னர் வந்த சொல்லி பொருளோ மீண்டும் மீண்டும் வரத்தான் பின்வரு நிலை அணின்னு சொல்லுவோம். அது சொல் பின்வரு நிலை அணி, பொருள் பின்வரு நிலை அணி, சொற்பொருள் பின்வரு நிலை அணின்னு சொல்லிட்டு மூன்று வகைப்படும். அப்ப பி தான் இதுக்கான ஆன்சர், மூன்று வகைப்படும். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை, இதில் பயின்று வரக்கூடிய அணி எது?
ஸோ இந்த கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். இதுல துப்பு அப்படின்ற வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி வந்து ஆனா வேற வேற பொருளை தரக்கூடியதா இருக்குதுங்க. ஓகேங்களா? அப்படி வந்து வேற வேற பொருளை ஒரே சொல்லு தான் திருப்பி வருது, ஆனா பொருள் வேற வேற வரதுனால அப்ப சொல் மட்டும் வரதுனால இதுல சொல் பின்வரும் நிலையணி தான் பயின்று வந்திருக்கு. அடுத்து கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை, இதில் பயின்று வரும் அணி எது? ஸோ இங்க பாருங்க. ஸோ முன்னர் வந்த சொல்லும் பொருளும் இங்க என்ன பண்ணும், பின்னால வரக்கூடியதா இருக்கும். அப்படி வந்தா அது என்னன்னு சொல்லுவாங்க, பொருள் பின்வரும். ஏன்னா பொருள் வரதுனால பொருள் பின்வரும் நிலையணி. இதுல பாத்தீங்கன்னா ஸோ மாடு அப்படின்றதும் செல்வம் அப்படின்றதும் ரெண்டுமே வந்து எதை குறிக்குது, செல்வத்தை தான் குறிக்குது. ஆனா மீண்டும் மீண்டும் வேறு வேறு சொல்ல வரதுனால என்னதுங்க, இது பொருள் பின்வரும் நிலையணி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணும்போது அழைக்கப்படுது. அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து 31வது கேள்வி பாருங்க. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு, இக்குறட்பாவில் பயின்று வரக்கூடிய அணி எது? சூப்பர், சொற்பொருள் பின்வரும் நிலையணி. ஏன்னா இங்க விளக்கு அப்படின்றது அதே பொருள், அதே சொல்லு, அதே பொருள்ல திரும்பி திரும்பி வரதுனால சொற்பொருள் பின்வரும் நிலையணி தான் வந்து இதுல பயின்று வந்திருக்கு. அப்ப ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து 32வது கேள்வி பாருங்க. தேவர் அணையர் கயவர் அவரும் தான் மேவன செய்தொழுகலான். தேவர் அணையர் கயவர் அவரும் தான் மேவன செய்தொழுகலான், இதில் பயின்று வரும் அணி எது? சூப்பர். என்னதுங்க, ஒருத்தரோட புகழ போல பழிப்பதும் பழிப்பது போல புகழ் வந்தா வந்து நான் சொல்லுவோம் வஞ்ச புகழ்ச்சி அணின்னு சொல்லுவோம். அப்படிதான் அதுல பயின்று வந்திருக்கு. அப்ப வஞ்ச புகழ்ச்சி அணி தான் அதுல பயின்று வந்திருக்கு. பி தான் இதுக்கான ஆன்சர். இமயத்து கோடு உயர்ந்தன்ன இவ்வடியில் அடிகோடிட்ட சொல்லின் பொருள் யாது? சூப்பர், அடிகோடாவது விட்டுட்டு இருக்கேன். கோடு அப்படின்ற இடத்துல தான் வந்து அடிகோடிட்டு இருக்கணும். கோடு என்ன வரும் பாருங்க, ஆன்சர் சொல்லுங்க. இமயத்து கோடு உயர்ந்தன்ன இவ்வடியில் அடிகோடிட்ட சொல்லின் பொருள் யாது? சூப்பர், பி தான் இதுக்கான ஆன்சர். மலையுச்சி. மலையுச்சி அப்படின்றதான் வந்து இதுக்கான ஆன்சருங்க. அடுத்து 34வது கேள்வி. தமிழ் புலவரை போலவே உரோம சிந்தனையாளர்கள் கொண்ட கொள்கை. ஸோ தமிழ் புலவர்கள் போலவே உரோம சிந்தனையாளர்கள் கொண்ட கொள்கை. ஸோ நம்மளுக்கு மொழித்திறன் பயிற்சியும் கொடுத்துருக்காங்க. அதனால தான் நம்ம என்ன பண்றோம், புக் பேக்கில் இருக்க கொடுத்து சேர்த்து பார்த்துடுறோம். சூப்பர். என்னதுங்க, ஒன்றே உலகம். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நம்மளை போலே உரோம சிந்தனையாளர்கள் வந்து ஒன்றே உலகம் அப்படின்ற கோட்பாட்டை தான் வந்து பின்பற்றாங்க. அடுத்து 35வது கேள்வி. வண்ணதாசனுக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றுத்தந்த நூல் எது? ஸோ வண்ணதாசனுக்கு சாகித்ய அகாதமி நூல் விருதை பெற்றுத்தந்த நூல் எது? வெரி குட். எதுங்க? ஒரு சிறு இசை. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஒரு சிறு இசை அப்படின்ற நூல் தான் வந்து வண்ணதாசனுக்கு வந்து சாகித்ய அகாதமி விருதை வந்து பெற்று தந்திருக்கும். அடுத்து யாமரம் என்பது எந்நிலத்திற்கு உரியது? யாமரம் அப்படின்றது வந்து எந்நிலத்திற்கு உரியது?
சூப்பர். யாமரம் அப்படின்றது எந்த நிலத்திற்குரியதுங்க? பாலை நிலத்திற்குரியது. சீதாங்க இதுக்கான ஆன்சர். யாமரம் அப்படின்றது வந்து பாலை நிலத்திற்குரியது யாமரம். அடுத்து 37வது கேள்வி பாருங்க. பொருந்தா இணை எது? பொருந்தா இணை எது? ஸோ இந்த பலபட்டடை சொக்கநாத புலவர் வந்து எழுதியிருப்பாரு. மற்ற புலவர்களை பத்தி புகழ்ந்து பாடியிருப்பாரு. வெண்பாவிற்கோர் புகழேந்தி கரெக்ட் தான். கோவை உலா அந்தாதிக்கு ஒட்டக்கூத்தர் கரெக்ட் தான். பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் இதுவும் கரெக்ட் தான். வசைபாட காலமேகம்னு வரணும். அப்போ டி தான் இங்க தவறா இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா கண்பாய கலம்பகத்திற்கு தான் வந்து இரட்டையர்கள், கலம்பகம் தான் இரட்டையர்கள் வருவாங்க. வசைப்பாட காளமேகம் வரணும். அப்ப இங்க டி தான் தவறா இருக்கு. எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி. பாருங்க, எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி என பாடியவர் யார்? சூப்பர். யாருங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர். வள்ளலார். வள்ளலார் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு? இதை வந்து பாடியிருப்பாரு. சி. மெட்டப்பர் என்பதன் தமிழ்ச்சொல் யாது? மெட்டப்பர் என்பதன் தமிழ்ச்சொல் யாது? சூப்பர். மெட்டப்பர் என்னதுங்க? உருவக அணி. அப்ப ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சிமிலி அப்படின்னா தான் வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம், ஓமை அணின்னு சொல்லுவோம். இதே மெட்டப்பர் அப்படின்னா வந்து உருவக அணி. ஓகேங்களா? ப்ரீவேர்ட்ஸ் அப்படின்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்டில்லா கவிதை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்ப இது ஏதான் இதுக்கான ஆன்சர். அடுத்து 40வது கேள்வி. சிற்பியின் மகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? சிற்பியின் மகள் எனும் நூலின் ஆசிரியர் யார்? சூப்பர். யாருங்க? பூவண்ணன். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பூவண்ணன் அப்படின்றதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம 9th புக்கை உங்களுக்கு நான் முடிச்சு கொடுத்துட்டேங்க. ஸோ 9th book revision நல்லா பண்ணிக்கோங்க. ஏன்னா 9th 10th முடிச்சதுக்கப்புறம் நான் 9th 10th சேர்த்து ஒரு டெஸ்ட்டாக வச்சிடுறேன். ஓகேங்களா? ஸோ அடுத்து 10th தமிழை படிச்சுட்டு ரெடியாக இருங்க. அதையும் நான் உங்களுக்கு வந்து முடிச்சு கொடுத்துறேன். ஸோ மேக்ஸிமம் ஓல்டு எடிஷனே படிங்க. ஆனால் இப்போ பிஜிடிஆர்பியில் நியூ எடிஷன்ல இருந்தால் கொஸ்டின் கேட்டு இருந்தாங்க. இருந்தாலும் ஓல்டு நமக்கு இலக்கணம் மட்டும் படிக்கிறதுனால ஓல்டு எடிஷனை சேர்த்து படிச்சிடலாம் அப்படின்றதான் வந்து என்னோட கருத்து. ஓகேங்களா? ஏன்னா புது எடிஷனும் கவர் ஆகிடும், நம்ம எக்ஸ்ட்ரா வந்து படிச்சு வச்சிருப்போம், பிரச்சனை இருக்காது. அதனால வந்து இந்த எக்ஸாம் முடிச்சுட்டா இன்னும் நம்மளுக்கு கிளியர் ஆகிடும். இருந்தாலும் நீங்கள் ஓல்டு எடிஷனே படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரிங்க சார். அடுத்து 10th Tamil படிச்சுட்டு ரெடியாக இருங்க. நான் அதையும் உங்களுக்கு இதே போல் வந்து கவர் பண்ணி கொடுத்துட்றேன். அடுத்து 10th science வந்து உயிரியல் படிச்சுட்டு தயாராக இருங்க. 10th social படிக்கிறவங்க ஜியாகிரபி படிச்சுட்டு தயாராக இருங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க.